வணக்கம் நண்பர்களே, automobile 360 சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, maruthisuzukiயில் ஈகோ அப்படின்னு ஒரு வண்டி வந்திருக்கு. அதை சேல்ஸ் வந்திருக்கு. அதை பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்களை போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து maruthisuzukiயில் ஈகோ ஒரு 5 சீட்டர் வண்டி 7 சீட்டருக்கு ஆல்டர் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மட்டுமே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபாய்க்கு மதிப்பு இருக்கும். டாப் கேரியர், சைடு பம்பர், அங்கங்கே chrome finishing set, rear bumper எல்லாமே போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரையில் 4 டயருமே 70% மேலே இருக்கும். பாருங்கள், வண்டியோட ரியர் சைடு வியூவை பாருங்கள். TN 46 registration வண்டி, செகண்ட் ஓனரில் இருக்குது. டாப் ரியரில் ஸ்பாய்லர் முதற்கொண்டு வந்துடுது. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ஒரிஜினல் பெயிண்ட் தான். வண்டி ரெண்டாவது ஓனரில் இருக்குது. வண்டி ஒரு சூப்பர் வண்டி. டயர் பாயிண்ட்லாம் நல்லாயிருக்கு. சீட்டு வந்து நல்லா ஆல்டர் பண்ணி போட்டிருப்பாங்க. வண்டி இன்டீரியர் வியூ பார்க்கும்போது அதை நீங்கள் பாருங்கள். வண்டி இன்டீரியர் வியூ பாருங்கள். ஏர் பேக் வந்துருங்க, ஏர் பேக் டைப்பு, ஏசி வந்துடும். உங்களுக்கு ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் 7 பேர் போகிறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க வண்டியை. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சீட்டை பாருங்கள். ஸ்ப்ளிட் சீட் போட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். 9 பேர் கூட போகலாம், 7 பேர் இல்லைன்னா 9 பேர், உங்களோட வசதியை பொறுத்து 7 பேர் 9 பேர் இந்த வண்டியில் தாராளமாக பயணம் பண்ணலாம். இன்டீரியர் வியூ அவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா இவங்களோட கான்டாக்ட் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர் சத்திரம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க செட் பண்ணுற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4,65,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் இதேமாதிரி போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர் சத்திரம், மகிழ்வண்ணநாதபுரம். இவங்களோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.